Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோலார்பேட்டில் இருக்கிற Kodiyur sandhai, புதன்கிழமை சந்தைன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான சந்தை. ஸோ அந்த சந்தையில் தான் வந்து நம்ம வந்து சந்தைக்கறி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பயங்கரமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தைக்கறி தான். ஸோ புதன்கிழமை சந்தைன்னு சொல்லுவாங்க, கோடியூர் சந்தைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஏலகிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற சந்தைன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் போட்டி வறுவல், ரத்த வறுவல், இட்லி, களி, சோறு. ஸோ இதெல்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக சுட சுட காரஞ்சாரமாக கொடுப்பாங்க. என்ன ஒன்று இந்த சந்தையில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, காரமாகவும் இருக்கும், சூடாகவும் இருக்கும். சும்மா அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். தவாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே குழம்பு வெந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் சோறு கொதிச்சுட்டே இருக்கும். எல்லாமே ஆவி பறக்க பறக்க நம்ம தட்டில் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு சாப்பாடு, வெறும் சாப்பாடுன்னா 50 ரூபா. நீங்கள் மட்டன் கறியோடு சாப்பிட்றீங்கன்னா 120 ரூபா. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பார்சலும் தருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நிறைய கவர்மெண்ட் கடைகள்லாம் நிறையா இருக்கிறதுனால எல்லாமே பார்சல் வாங்கிட்டு போயிடுவாங்க. 120 ரூபா கொடுத்தீங்கன்னா தனியாகவே டிஃபனில் வந்து உங்களுக்கு கறி, அதுவும் எலும்பு இல்லாத கறியாக போட சொன்னாலும் போடுவாங்க. அதுதான் இங்கே ஒரு ஸ்பெஷலே. ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி ஈரல் வேணால் ஈரல் தருவாங்க, எலும்பு வேணால் எலும்பு தருவாங்க. ஸோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரசம் சும்மா காரசாரமாக வச்சுருப்பாங்க. ஏலகிரி மலை கீழே இருக்கிறதுனால புளி வந்து பழைய புளி நல்லா காரமாக புளிப்பாக இருக்கும். அந்த ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே ஆடு வெட்டி வெட்டுறதுனால நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து இல்லை எனக்கு கறி வந்து நான் வாங்கி கொடுத்து செஞ்சு தருவீங்களான்னா கண்டிப்பாக இங்கேயே வந்து ஆட்டுக்கறி இருக்கும். நீங்கள் எத்தனை கிலோ வாங்கினாலும் கொடுத்தாலும் அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் நல்லாவே இருக்கும். அண்ட் அடுத்து வந்து போட்டி குழம்பு, ஸ்பெஷல் போட்டி குழம்பு இங்கே தாங்க. ஸோ தவாவில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரசம், ரசத்துக்கெல்லாம் காசு வாங்குறதில்ல மேக்ஸிமம். ஸோ லாஸ்ட்டாக வந்து ரசம் சாப்பாடு ஃப்ரீ தான். ஸோ பார்சலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே நல்லா அதிகமாகவே கட்டி தருவாங்க, 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அண்ட் அடுத்தது வந்து களி. சில சந்தைங்களில் வந்து களி சாப்பாடு கிடைக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா களி நல்லா பெரிய உருண்டையாகவே இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு நல்லா வயிறார சாப்பிட்லாம். ஸோ கறி குழம்புன்றது வந்து ஒரு ஸ்பெஷல். ஸோ கிராமத்துலலாம் ரொம்ப ஸ்பெஷலாக எப்போவுமே சாப்பிட்ற ஒரு ஃபுட்டுனா அது இந்த ஒரு களி அண்ட் கறி குழம்பு தான். இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நாங்களும் போயிட்டு ஒரு கறி குழம்பு சாப்பாடு, ஸோ 120 ரூபா ஒரு கறி குழம்பு சாப்பிட்டுட்டு அப்படியே அதை டேஸ்ட் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டம். நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு இருந்தால் தான் கட கட கடன்னு வாரி வாரி டபுக்கு டபுக்குன்னு அடித்து பழக்கம். பட் வந்து இங்கே என்னென்னா சோறும் சூடாக இருக்கும், குழம்பும் சூடாக இருக்கும், அந்த வெயில் வேறு வெக்கையாக வேறு இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, அவங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு அனுபவம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சந்தையில் போயிட்டு இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஸோ அடுத்த சந்தை எங்கேயோ அதை தேடி நாம் போவோம். ஸோ இது வரைக்கும் Cinetimes channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Time Babu. And thank you so much guys one second and thank you so much. Tata.